வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மழ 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 மழன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, தினுசா வர்றாரு, வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன். வாழ்கிறேன். உன்னில் நின்று நானே,
ஆஹா, தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்கு ஒரு சூப்பர் ஃபிகர் வந்துட்டு இருக்கு. நல்ல வளர்ச்சி. கோலம் போடுறது நாட்டுக்கட்டை, புடிச்சு போடுற ஊடுகட்டை.
உன்னால் தானே நானே வாழ்கிறேன். உன்னில் நின்று நானே.
ஆஹா, என்னடா மூஞ்சே தெரிய மாட்டேங்குது.
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன்.
எப்படி மிஸ் ஆகு?
உன்னால் தானே நானே வாழ்கிறேன். உன்னில் இன்று நானே. எரியும் கடிதம் உனக்கு தந்தேன். உன்னால் தானே நானே.
ஐடியா, இத போட்டு உடச்சா திரும்புவா. ஆ, நல்லா இருக்க ஃபிகர். மூஞ்சி இதை விட மோசமா இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ண வேணாம். ஆ சூப்பர், நம்ம அப்பா மூஞ்சி மாதிரியே இருக்கு. இதை போட்டு உடைப்போம். ஆ ஆஹா, ஃபிகர் ஓகே. Hi hi. அடி பொள்ளாச்சி இள நீரே, என்ன பார்த்துட்டு பார்க்காம போறியே. அல்ல ஆ ஏ என்ன கண்டுக்கவே மாட்டா? எங்க அப்பா எதுக்கு பூச்செடி வளர்க்குறான்? அந்த வரேன்.
எப்படியோ பார்த்துட்டு இருப்பா, நமக்காக செடி உடைக்கிறாருன்னு சந்தோஷப்படுவா. ஓடு.
ஐயோ,
எங்க அப்பா பூச்செடி வாங்குறது இன்னைக்கு தான் யூஸ் ஆகுது. அவன அந்த ஆள் மண்டை நினைச்சு உடைக்கிற பாரு. இயற்கை வளத்தை பெருக்கும்னு இதுக்கு தானே சொல்றாங்க. எப்படி யூஸ் ஆகுது? எப்படி நம்ம காதல் சக்சஸ் தான், ஒண்ணு விட மாட்டேன். ஐயோ அப்பா, என்ன இவ்வளவு வெயிட்டு, இவ்வளோ கனமானதை எதுக்கு வளர்க்குறாரு அப்பான்னு தெரியலையே.
சரியான லூசு.
ஆஹா, கண்டுக்காமே போயிட்டாலே. அடி பாவி, என்ன மதிக்கலனா கூட பரவாயில்ல, இந்த செடிங்களை மதிச்சா திரும்பி பாத்துக்கலாம்ல. இரு, உள்ள போய் அப்பங்கிட்ட வச்சுக்கிறேன். அப்பா, டே அப்பா, அப்பா, அப்பா,
<laughs> வாடா மகனே, காலையிலே செடிக்கு தண்ணி ஊத்தி தொட்டியை தூக்கிட்டு வரியா?
உன் தலையில போடலான்னு தூக்கிட்டு வர. அறிவில்லையா உனக்கு? ஒரு புள்ளைய பெத்தியே அவனுக்கு 30 வயசு ஆகுதே, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணான்னு ஒரு எண்ணம் வருதா உனக்கு?
டேய், நானும் கல்யாணம் பண்ணிக்கின்னு உனக்கு ஒரு தம்பி பாப்பா விளையாட கொடுக்கணும்னு தான் ரொம்ப நாளா நினைக்கிறேன்.
இந்த வயசுல இப்படி ஒரு எண்ணம் உனக்கு? கொஞ்சம் கூட அறிவில்லை உனக்கு.
ஐம்பதிலும் ஆசை வரும்.
குத்துனா வாயில இருந்து ரத்தம் வரும் உனக்கு.
டேய், தேங்காய் முத்துனா தாண்டா சட்னி டேஸ்டா இருக்கும்.
முத்துன தேங்காய் டேஸ்டா இருக்கும், நீ அழுவி போன தேங்காய். இந்த பார், மரியாதையா கேக்குற, எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணி வைப்ப?
கவலைப்படாத மைசன், உனக்கு டைசன் மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறேன்.
நீ எல்லாம் ஒன்றும் பொண்ணு பார்க்க தேவையில்லை, நானே பார்த்துட்டேன்.
எப்ப பார்த்த, எங்க பார்த்த?
பக்கத்து வீட்டுல ஒரு ஃபிகர் வந்திருக்கு, இப்பதான் பார்த்தேன், உடனே வந்துடுச்சு.
என்ன பாத்ரூமா?
டேய் நாயே, பாத்ரூம் இல்ல, காதல் வந்துடுச்சுன்னு சொன்னேன்.
உனக்கு வந்துச்சு, அந்த பொண்ணுக்கு வந்துச்சா?
அந்த பொண்ணுக்கு இன்னும் வரல, அதுக்காக நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ற.
நான் என்னடா ஹெல்ப் பண்றது?
நான் ஒரு லவ் லெட்டர் தரேன், அதை எடுத்துட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துரு.
எது லவ் லெட்டரா? ஏண்டா நான் எடுத்து போய் கொடுத்தா என் கௌரவம் என்னத்துக்குடா ஆகும்?
பெரிய ராவ் பகதூர் ஃபேமிலி கௌரவம் பாக்குறாரு, குடுறா நாயே.
மகனே, நான் உங்க அப்பன்டா.
அதனாலதான் சொல்றேன், எடுத்துட்டு போய் குடு.
டேய், குடுக்கறத பத்தி ஒண்ணு இல்ல, இன்னைக்கு தான் குடி வந்திருக்காங்க, ஒரு 2 நாள் ஆகட்டுமே.
மூஞ்சிலேயே குத்துவேன். 2 நாள் கேப் விட்டா எவனாவது பூந்துருவான். நீ இமீடியட்டா எடுத்துட்டு போய் குடு.
என்னடா லெட்டரை கையிலேயே வச்சு அலையிற? இதே மாதிரி படிக்கிற புக்கை கையிலேயே வச்சு அலைஞ்சிருந்தா பாஸ் பண்ணிருப்பியடா.
பேச்ச குறைச்சிட்டு வேலையை செய்ட.
நான் இவனுக்கு அப்பாவா மாமாவான்னே தெரியலையே.
ரெண்டோ ஒண்ணுதான். போ
போறேன்டா போறேன், என்ன நடக்க போதோ தெரியலையே.
போ போ.
Excuse me, ஒரு லெட்டர் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன்.
S, போஸ்ட்மேனா? யூனிஃபார்ம் எல்லாம் மாத்திட்டாங்களா?
நான் போஸ்ட் பண்ணல, பக்கத்து வீட்டில் குடியிருக்கேன். உங்களுக்கு லெட்டர் கொடுக்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, என்ன letter?
Love letter, love letter.
ah, ம்.
ஐயோ,
ஏயா, சாக போற வயசுல உனக்கு லவ்வா?
ஏமா ஒருத்தர் லெட்டர் கொடுக்க வந்தா என்ன எதிர் விசாரிக்காம இப்படிதான் அடிக்கிறதா? இந்த லெட்டர் நான் எனக்காக கொடுக்கல, என் பையன் சார்பா கொடுக்க வந்தேன்.
ஆ.
இந்தா. ஐயோ, இப்ப எதுக்கு அடிக்கிற?
ஏயா, ஐயோ, உன் மூஞ்சி இப்படி இருக்கே, உன் பையன் மூஞ்சி எப்படி இருக்கும்?
இதுக்குதான் நான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் என்ன அனுப்பாதடான்னு.
உன் பையன் சொன்னா இங்க வா, உனக்கு எங்க போச்சு புத்தி, உனக்கு எங்க போச்சு புத்தி?
ஐயோ,
ஆ, போ.
போடா. ச்சே, கெட்ட அயோக்கியன்க.
அப்பா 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 பாப்பா அப்பா உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா. நல்லா அப்பா அப்பா லெட்டர் கொடுத்திய, அவன் என்னப்பா சொன்னா?
உன் மூஞ்சே இவ்வளவு லட்சணமா இருக்கே, உன் பையன் மூஞ்சி எவ்வளவு லட்சணமா இருக்கும்னு கேட்டான்.
போருக்கு
ஐயய்யா, நீ வேற என்ன ஏன்டா அடிக்கிற,
போகும்போதே மேக்கப் போட்டு போக வேண்டியது தானே. என்ன இது காஸ்டியூம்ஸ்? இதை பார்த்து அவன் சந்தேகப்பட்டிருக்கான். இந்த பார், நீ என்ன செய்வியோ எது செய்வியோ எனக்கு தெரியாது, எப்படியாவது எங்க லவ்வை நீ சக்சஸ் பண்ற.
பண்ணி தொலைக்கிற. உன்னை பெத்ததுக்கு நான் இன்னும் என்ன என்ன பண்ணணும்னு தெரியலையே. என்ன பண்ணலாம்?
யாரு? ஐயோ ஐயோ, யாரா காப்பாத்துங்க, யாரா காப்பாத்துங்க. ஐயோ சாமியார் வந்திருக்காரு, யாரா காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ, யாரா காப்பாத்துங்க. அம்மா, ஐயோ யாரோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ யாரா வாங்களே, ஐயோ காப்பாத்துங்க.
என்னாச்சு? ஐயோ சாமியார காப்பாத்துங்க.
அம்மா இங்க பாரு, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க.
ஐயோ சாமியார் யாராவது காப்பாத்துங்க.
குழந்தாய் குழந்தாய், ஏன் பயப்படுகிறாய்? நான் சாமியார் தான், கத்தாதே.
அதனாலதான் கத்துறோம். இப்பெல்லாம் பொம்பளைங்களுக்கு இந்த கவி வெட்டி சாமியாரை பார்த்தாலே பயமா இருக்கு.
நான் அதுபோல் சாமியார் அல்ல, இமயமலையிலிருந்து வருகிறேன்.
இமயமலையில இருந்தா வரீங்க? அப்போ ரஜினிகாந்த பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கிறேனே. அண்ணாமலை பார்த்திருக்கிறேன், அருணாச்சலம் பார்த்திருக்கிறேன், பாபா பார்த்திருக்கிறேன். இவை எல்லாம் இமயமலையில் திருட்டு வீசடியில் பார்த்திருக்கிறேன்.
நான் அதை கேட்கல சாமி. ரஜினி அமைதிக்காக இமயமலை வருவார்ல, அப்போ நேர்ல பாத்திருக்கீங்களா?
என்ன இப்படி கேட்டு விட்டாய்? அவர் என்னை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கின பிறகுதான் சூப்பர் ஸ்டாராவே ஆனார்.
அம்மா, இவர் உண்மையான சாமி தான். நானும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
எதுக்கோ ரெண்டு அடி தள்ளி நின்னு வாங்கிக்கம்மா.
ம் ம்
குழந்தாய், உனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, அதானே உன் பிரச்சனை?
ம் எப்படி சாமி கரெக்டா சொன்னீங்க?
என் பையன் சொன்னான்.
உங்க பையனா? ம்.
இது இது என் அப்பன் ஈசன் அல்லவா, அவர் மகன் முருகன். அவர் சொன்னது தான் என் மகன் சொன்னான் என்று சொன்னேன்.
ஓ அப்படி. ம்.
ஆமா ஆமா, உனக்கு திருமண நேரம் கூடிவிட்டது. மாப்பிள்ளை உன் வீட்டை தேடி வரப்போகிறார். இரு இரு இரு, ஏன் இப்படி அலைகிற?
எங்க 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 வழி மறைக்காத சாமி. எங்க எங்க?
இப்பயே வந்துருவானா? நான் போய் சொல்ல வேணாவா? இது இது நான் போய் இறைவனிடம் சொல்ல வேண்டாமா?
ஓ
நாளை காலை நீ வீட்டு வாசலில் கோலம் போடும் போது உன் எதிரே ஒரு அழகான ஆண்மகன் வெள்ளை பேண்ட் கருப்பு சட்டையோடு நிற்பான்.
ம்.
அவன்தான் உனக்கேத்த மாப்பிள்ளை.
ஆ.
குழந்தாய், நான் வருகிறேன்.
ஐயோ என்ன சாமி இவ்ளோ பெரிய நல்ல விஷயம் சொல்லிட்டு போறீங்க? உள்ள வந்து சாப்பிட்டு போங்க.
என்ன குழம்பு உங்க வீட்டுல?
உருளைக்கிழங்கு கார குழம்பு மொச்சை கொட்டையும்.
வேண்டாம், எனக்கு ஏற்கனவே கேஸ் டபுள் இருக்கிறது.
ஓ
உனக்கு திருமணம் ஆகட்டும், நான் ஒரு ஃபுல் கட்டு கட்டி விடுகிறேன்.
ம் ம்.
வரட்டுமா குழந்தாய்? குழந்தாய், மறந்து விடாதே, வெள்ளை பேண்ட் கருப்பு சட்டை.
ஆ ஆ. வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை, வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை, வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை, வெள்ளை பேண்ட்டு கருப்பு சட்டை.
ம்.
ஆஹா, கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டை எப்படி ஒர்க் அவுட் ஆயிடும். கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டை இன்னெல்லாம் பண்ணிட்டு அழகா இருக்கு. என்ன தூரத்துல யாரோ தேடுறா? ஒருவேளை கிட்ட பார்வைகளுக்கு கிடையாதா? என்னங்க யாரங்க பாக்குறீங்க?
ஒரு சாமியாரு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு, கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்ல வருவாருன்னு சொன்னாரு. அவரை தான் தேடிட்டு இருக்கேன்.
என்ன மாத்தி சொல்றா? சாமியார் சொன்னது வெள்ளை பேண்ட் கருப்பு சட்டையா இல்ல கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டையா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
என்னங்க நீங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த சாமியாரு 2 வாட்டி தெளிவா சொல்லிட்டு போனாரு, கருப்பு சட்டை தான் வெள்ளை பேண்ட் தான். ஐயோ,
ஏங்க அவர் சொன்னது இன்னொரு தடவை சொல்லுங்களேன்.
ஒரு சாமியாரு, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு, கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட்ல வருவாருன்னு சொன்னாரு. அவரை மட்டும் தான் தேடிட்டு இருக்கேன்.
அடி செருப்பால காண்டு புடிச்ச போண்டாவாய மாத்தி சொல்லிட்டு இருக்கான். இருடா உனக்கு வச்சுக்கிறேன். மவன வாங்கிக்கோ, மவன வாங்கிக்கோ.
ஐயோ ஐயோ
ஒர்க் அவுட் ஆகும் நினைச்சு ஒரு ஃபிகரை சொதப்பிட்டு வந்துட்டு சிரிப்பா சிரிக்கிற. உன்னை சொம்பாலே அடிக்கணும்டா உன்னை. மவன வாய வாய மூடு, மூடு வாய. ராஸ்கல் மகன் பிச்சு போடு பிச்சு, ஜாக்கிரதை. ஏண்டா ஏண்டா வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டுன்னு போய் சொல்றான்னா கலரை மாத்தியா சொல்லிட்டு வந்திருக்க.
அவசரத்துல கலர் மாறி போச்சு.
என்னடா அவசரம்னு அசால்ட்டா சொல்ற? எவனாவது வெள்ளை பேண்ட் கருப்பு சட்டையோட போயிருந்தான்னா என் வாழ்க்கையே மாறிட்டு இருக்குமேடா.
சாரி மைசன்.
வாயிலேயே குத்துவேன். நீ மட்டும் கரெக்டா கல்யாணம் பண்ண இல்லடா, என் காதல ஏன்டா சொதப்புன?
புரியுது மைசன், உன்னுடைய ஃபீலிங் எனக்கு நல்லா புரியுது. நீயும் மார்கழி மாசம் நாய் மாதிரி லோ லோ லோன்னு அலையிற. பக்கத்து வீட்டுக்கு யாரு வந்தாலும் காதல் கடிதாச்ச குடுக்கற. ஆனா அவங்க வீட்டை காலி பண்ணின்னு போறதா மிச்சமா இருது. அதனால கடைசியா நான் ஒரு ஐடியா சட்டுமா?
போதும், நீ மூடு. நான் சொல்றபடி கேளு. ராத்திரி அந்த பொண்ணு தூங்குனதுக்கு அப்புறம் நைஸா தூக்கிட்டு வந்துரு. நான் அப்பவே தாலி கட்டிடுறேன்.
ஏன் சார் இருட்டுல தாலி கட்டினா யாரு வரதட்சணை கொடுக்கறது?
பகல்ல எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்காத பத்தி நான் ஃபீல் பண்றேன், ராத்திரி வரதட்சணை கொடுக்காத பத்தி நீ ஃபீல் பண்றியா? போடா, சொல்றதை செய்டா, போடா. மூஞ்சிலே குத்து, போடா.
<laughs> மைசன் மைசன் சீக்கிரம் வா.
என்ன சுடுகாட்டுல இருந்த வர? தூக்கிட்டு வந்துட்டியா? இன்னைக்கு தான் நீ அப்பா சொன்ன வேலை கரெக்டா பண்ணிட்ட.
மைசன், உனக்கு 3 வயசு இருக்கும்போது கமர்கட்டு வேணும்னு கேட்பேன். நான் கடைக்கு போய் கடைக்காரனுக்கு தெரியாம நைஸா எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன். உனக்கு 13 வயசு இருக்கும்போது நீ சைக்கிள் வேணும்னு என்கிட்ட கேட்ட. ரோட்ல நின்று சைக்கிளை யாருக்கும் தெரியாம உனக்கு கொண்டாந்து கொடுத்தேன். இப்போ உனக்கு 30 வயசு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பெண்ணு வேணும்னு கேட்டேன். யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டேன். பாரு பாரு.
நிறுத்து. எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தானே கொடுத்த, காசு கொடுத்த வாங்கிட்டு வந்து கொடுத்த திருட்டு கோட்டு.
மைசன், இனிமேல் என்ன திட்டாதீங்க. இதெல்லாம் கிரைன் வச்சு தூக்கிட்டு வர வேண்டிய உடம்பு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
சரிடா நாயே, இனிமே நான் உன்னை திட்ட மாட்டேன். நீ எனக்கு நல்லா செஞ்சிட்ட.
மைசன், டயத்தை வேஸ்ட் பண்ணாம இந்த தாலியை கழுத்துல கட்டுங்க.
யோ இரியா, ஒரு தடவை மூஞ்ச பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க மைசன், நீங்க முகத்தை பாத்தீங்கன்னா நீங்க தான் தாலி கட்டுங்கன்னு சத்தம் போடுவா. அதனால அப்படியே கட்டுங்க.
யோ, இப்படியே கட்டினா பெட்ஷீட் எடுக்கும்போது தாலி வந்துருமேயா?
மைசன் மைசன் மைசன்.
டேய் நிறுத்துடா, எதுக்குடா இந்த எஃபெக்ட் குடுக்குற?
கட்டுறா தாலிய.
ஓவர் பில்டப் குடுக்குறான், பாவம் கஷ்டப்பட்டிருக்கான்ல.
<laughs> ரெண்டு பேரும் 16 பெற்று பெருவாழ் வாழ்க.
டேய், 16 பெற்றா பெருவாழ்வு எப்படா வாழுறது? தெருவுல தான்டா வாழணும். சரி போர்வை எடு, என் ஆளு மூஞ்ச நான் பார்க்கணும்.
மைசன், நீ கட்டின தாலிய கையில புடிச்சுக்க. நான் யாருக்கு தெரியாம போற இழுத்துறேன். பாரு மைசன்.
டேய் நீ முதல்ல பாருடா.
ஆ ஆஹா.
டேய் அடிங் நில்றா. யாரா இது?
பொண்ணு மைசன்.
ஏன்டா யால தூக்கிட்டு வாடான்னா வேற ஒருத்தரை ஏன்டா தூக்கிட்டு வந்த நாயே?
மைசன், டென்ஷன்ல ஆள் மாறிடுச்சு. வேலைக்காரியை தூக்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிடுங்க மைசன்.
ஏண்டா மன்னிச்சிருன்னு சர்வசாதாரணமா சொல்றியேடா. அப்பவே நான் மூஞ்ச பாக்குறேன்னு சொன்னதுக்கு கட்டா தாலியேன்னு ஒரு வேலைக்காரிய என் தள்ள கட்டியடா பண்ணாட பரதேசி. ஏண்டி அவன் தான் நடராத்துல தூக்கிட்டு வந்தான்னா நீயாவது கத்தக்கூடாது? சுகமா இருந்ததுல குத்துணும்.
யோ, நான் வேலை செய்யற வீட்டு ஓனர் தான் தூக்கின்னு வரான்னு கத்தாம இருந்த.
அட பாவி, கட்டினதான் கட்டின ஒரு நல்ல பொண்ணா கட்டி இருக்க கூடாதுடா. வீட்டு ஓனர் ஓட்ட பொண்ணை கட்டி வச்சிட்டேடா.
அதனால என்ன மைசன், நீங்களும் கொஞ்ச நாள் ஓட்டுங்க.
ஏண்டா மாத்தி மாத்தி ஓடுறதுக்கு இது என்ன கவர்மெண்ட் பஸ்ஸாடா? உன்ன விட மாட்டேடா உன்ன. டேய் எங்கடா ஓடுற?
அத்தா, என்ன கை விட்டுறாதீங்க.
ஐயோ அப்பா,
அத்தா அத்தா.
ஐயோ
காலை புடி நேரம் இல்ல உனக்கு விடு. டேய் டேய்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.